அதாவது இடம் பொருள் ஊர்ல சில ஊர்ல வந்து வெறும் புராணம் மட்டும் கேட்பாங்க.
ம். ம்.
அவங்க எப்படி கேட்கறாங்களோ அது மாதிரி போயிடும். இல்லப்பா அவங்க என்ன பண்ணாங்க, காமெடி நிறைய வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி செய்வோம். ஊர் மக்கள் எப்படி விரும்புறாங்களோ அது மாதிரி செய்வாங்க.
இதுதான் சூப்பரான பாயிண்ட். எல்லா ஊர் மக்களும் விரும்புறது என்ன தெரியுமா? ஒரு ஊர்ல காமெடி விரும்புவாங்க, ஒரு ஊர்ல விரும்ப மாட்டாங்க.
ஆமா,
ஆனா நீ சொல்ற பத்தியா, ஊர் அவங்க என்ன லைக் பண்றாங்களோ அதை தான் நான் செய்வேன்னு, அதை ஒரு ஒரு கலைஞனும் செய்யணும்.
சில ஊர்ல வந்து சோகத்தை அதிகமா இருப்ப எதிர்பார்ப்பாங்க.
ம்.
சில ஊர்ல வந்து சிரிப்பு அதிகமா பார்ப்பாங்க.
ம்.
சில ஊர்லாம் அதாவது கதையே ஃபுல்லா பாக்குறவங்க. அதாவது நம்ம கம்பெனில வந்து நாவல்ஸ் மட்டும் இல்ல, புராணம் எல்லாமே, வாலி மோட்சம், ராமாயணம், நல்லத்தங்கா, அதுமாரி மயானக்காளி, கந்தன் கார்குடன், சிவகங்கை திருமணம், ஆஹ் ரெட்டைக்காளி சண்டை, இதேமாரி கள்ளிக்காத்தான், இப்படியாப்பட்ட கதைலாம் கூட நாங்கள் சப்தகன்னிகள் அதெல்லாம் மாதிரி கதைலாம் கூட நாவல்ஸ்ல ஒரு அஞ்சாறு கதை ஆடுறோம்.
ம்.
உங்களுக்கு எது எது மாதிரி கதை வேணாலும் நாங்கள் ஆடி தரோம். போன வருஷம் எங்களை ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்துக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல இந்த வருஷம் எங்களை ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். அது உங்க ரசிகர்களால் மட்டும்தான் முடியும். நான் அதாவது போன வருஷம் வந்து நான் பால்வாடி மாதிரி தான் கணக்கு. ஏன்னா நான் பால்வாடி மாதிரி தான் அப்பதான் நாடகத்துக்கு வந்தேன். அப்பவே நான் அவ்வளவு செய்ய சொல்லும். இந்த ஒரு வருஷ அனுபவ இந்த ஒரு வருஷ அனுபவத்துல இந்த வருஷத்துல இருந்து எப்படி செய்வேன்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு போன வருஷம் அந்த அளவுக்கு காமெடி செய்தனோ நகைச்சுவை, அதை விட இந்த இந்த வாட்டி வந்து டபுள் மடங்கா தான் இருக்கும். அதனால எங்களுடைய ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடகமன்றத்தை நம்பி கொடுங்க. ஊர் மக்களுக்கு அந்த நம்பிக்கையை நாங்க சிறப்பா காப்பாத்திக்கிட்டு வரோம்.
மணி, என்னுடைய ஒரு வேண்டுகோள், வேண்டுதல் எப்படி வேணா நினைச்சுக்கோ.
சொல்லுங்கக்கா.
ஒரு சிறந்த கலைஞன் என்னைக்குமே நம்மளுடைய திறமை அதிகமாகலாம், ஆனா தலைக்கணம் என்னைக்குமே அதிகமாக கூடாது.
ஆமாங்க.
நான் உன்னை வந்த நாள் முதல் கொண்டு நான் உங்ககிட்ட சொல்ற விஷயம் அதுதான்.
ஆமாங்க. ஆ.
உன்னுடைய திறமை உன்னை உயர்த்திக்கிட்டே போகணும். உயர்ந்துகிட்டே போகும்போது நம்மளுக்கு தலைக்கணம் அதிகமா ஆகவே கூடாது, என்னைக்குமே வரக்கூடாது.
ஆமா. ஆமா, ஆகக்கூடாது. ஆமா.
நீ இதே போல மக்களோட மனசுல ஒரு குழந்தையா, அதாவது அவங்க வீட்டு பிள்ளையா உன்னை நினைக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆஹ் எல்லா கலைஞனும் ஒரு கலைஞன், ஆனா உன்னை பாக்குறது எங்க வீட்டு குழந்தை அந்த மாதிரி. நாங்க உங்களுடைய எங்க கலை குடும்பத்துக்கு ஒரு கிடைத்த கலைவாணி கொடுத்த ஒரு சிறிய குழந்தையா நாங்க உங்களை வந்து அந்த அளவுக்கு நாங்க அரவணைச்சு பாக்குறோம். இந்த குழந்தை வந்து துறையில நல்லா வளரணும், வாழ்க்கையிலயும் நல்லா பேர் எடுத்து நாடகத்துறையில ஒரு சிறந்த கலைஞனா நீ என்னைக்குமே இருக்கணும். ஆனா இந்த திறமையோட தலைக்கணத்தோட இல்ல. அது அக்காவுடைய அன்பான வேண்டுகோள்.
இல்லைங்க. ரொம்ப நன்றி.
நான் எந்த துறை எடுத்தாலும் அந்த தலைக்கணத்தோட இருக்கக்கூடாது அப்படின்றது. நான் வந்து நாடகத்துறைக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க அப்பாவுக்கு அடுத்தபடியா நம்ம வரணும்னு நினைக்கும் போதும் கூட முதல்ல அந்த ஃபர்ஸ்ட் நாள் பயத்தோட எப்படி நாடகத்துறைக்குள்ள வந்தனோ, ஒவ்வொரு நாளும் நான் வந்து அந்த சேர்ல உட்காரும் போது அந்த பயபக்தியோட தான் இன்னைக்கும் நாம இருப்போம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆஹ் இன்னைக்குன்னா நம்ம வந்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு, நமக்கு எல்லாமே தெரியும், அனுபவம். முத நாள் வரும்போது நமக்கு மூத்தவர்களுக்கு என்ன ஒரு மரியாதை கொடுத்தோமோ அதை நம்ம என்னைக்குமே கொடுத்துட்டு இருந்தா நீ என்னைக்குமே டாப்பு.
ஆமா. ஆமா.
அக்காவுடைய ஆசீர்வாதம் போல நம்ம கலைத்துறை இல்ல இல்ல இருக்கட்டும், அது போல நம்ம எல்லாருடைய ஆசீர்வாதமும் எங்க மணி கிடைக்கணும், நல்ல பேரும் புகழோட வளரணும். நம்மளோட கலை சொந்தமே உன்னை வாழ்த்தும். நீ எப்படி மனசார வந்து ஒரு கலைவாணியோட புள்ளையா உன்னோட திறமைகளை எங்க எல்லார்கிட்டயும் கொடுக்குறியோ அந்த பேர் வந்து உனக்கு நிறைய வரணும். கடை கடவுள் வந்து உனக்கு நீண்ட ஆயுளும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனையும் என்னுடைய தந்தையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்துடைய காமெடி நடிகர் நம்ம மணி தம்பி தான். மணி தம்பிக்குன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. இப்ப மணி தம்பி வந்து நாடகத்துறைக்குள்ள எப்படி என்ட்ரி கொடுத்தாரு, எத்தனை ஆண்டுகள் அனுபவம், அவரை பத்தி எல்லா தகவல்களும் இப்ப உங்க கூட சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லி மணி தம்பிக்கா ஒரு ஆர்வம். திடீர்னு இப்ப வந்தாரு மதியம். அக்கா இன்னைக்கு நம்மளது வீடியோ எடுத்து போடலாம்க்கா, நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், நம்ம ரசிகர்கள் கிட்ட மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்தாரு. இப்போ மணி தம்பி உங்க கூட பேச போறாரு. தம்பி பேசுங்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நான் தான் உங்களது ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்துடைய காமெடி நடிகர் மணிகண்டன் பேசுறேன். அதாவது எங்க ஊர்ல வந்து திருவிழா நாடகம் சொல்ல ஒரு அஞ்சு மாசம் முன்ன ஆறு மாசம் முன்ன நாடகம் வந்து அமுத்துவோம். ரெண்டு ரெண்டு நாடகம்னா மூணு நாடகம் வருவோம். அப்போ வந்து அக்கா கிட்டலாம் கேட்பேன், நான் பேசுவேன், அக்கா எங்க எங்க ஊருக்கு நல்ல கம்பெனியா கொடுங்கக்கா அப்படின்னு சொல்ல அக்காவும் அனுப்புவாங்க. அனுப்பிட்டு பார்ப்பேன். ஒரு சில இடம்லாம் அவங்க சேர்த்து முன்னே நான் யோசிப்பேன், இப்படி செஞ்ச அப்படின்னு. நல்ல நல்ல டீம் வந்தா கூட அந்த அளவுக்கு மா எப்படி சொல்றதுன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் மூமெண்ட்டுன்றது இல்லை. அதனால நம்ம நான் மனசுக்குள்ள யோசிக்கிறேன், சரி இந்த இடத்துல நம்ம செஞ்சா எப்படி இருக்கும், அப்போ நம்மளே வந்து அக்கா கிட்ட போயிட்டு ஒரு வாய்ப்பு கேட்கலாம், நாடகத்துறைக்கு வரட்டுமாக்கான்னு சொல்லிட்டு
மணி வந்து அஞ்சு மாசத்துக்கு முன்ன நாடகம் கொடுக்க மாட்டாப்ல, என் உயிரை உண்டு இல்லைன்னு ஆக்குவாப்ல. அது மாதிரி நாடகம் கொடுக்க வரேன்னு சொல்லிட்டு நாடகம் இந்த கம்பெனி தான் வேணும் அந்த கம்பெனி தான் வேணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணின்னு வருவாரு. அவர் கேக்குற டீமும் கொடுத்துருவேன். ஆனா அதை ஆடி முடிக்கிறதுங்காட்டியும் நான் உண்டு இல்லைன்னு ஆயிடுவேன். அக்கா இந்த இதுல ஏன் இன்னைக்கு இவங்க வரல, இ- இவங்க இன்னைக்கு ஏன் இந்த பார்ட்டு செய்யல அப்படிலாம் ரொம்ப உள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஒரு டீமையும் அவங்க ஊருக்கு அப்படிலாம் மணி தம்பி வைப்பாரு. அப்ப நானா சொல்லுவேன் ஒரு கோவத்துல, மணி இப்படிலாம் சொல்றியே, பெசாத நீ வந்துற நாடகத்துக்கு, இவ்வளவு கேக்குறல்ல, ஒரு ரசிகர்களுடைய ஒரு எண்ணம் வந்து உனக்கு நிறைய இருக்கு, இந்த எண்ணத்தை நீ போய் மத்த ரசி- ரசிகர்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்பேன். அது நான் நான் சும்மா விளையாட்டுக்கு நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லுவேன். அந்த மாதிரிதான் மணியும் நான் சொல்லிட்டு இருந்தேன், நீ வா வான்னு சொல்லிட்டு. நாளடைவுல அது மணிக்குள்ள உண்மையாவே அந்த எண்ணம் வந்துட்டு நாடகத்துறைக்குள்ள வருவாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கல. அப்ப வந்து மணி தம்பி என்னை கேட்டாரு, மேற்கொண்டு நீ சொல்லுவா.
அக்கா கிட்ட வந்து நான் கேட்டாக்கா, எங்க ஊருக்கு நீங்க கம்பெனி அனுப்புறீங்க, ஆனா எனக்கு அவங்க செய்யத்தோட இன்னும் நல்லா செய்யணுங்க அப்படின்னு எனக்கு எந்த டீம்ல ஒரு டீம்ல என்னை ஜாயின் போட்டுன்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொன்னதுக்கு லிங்கேஷ் போப்பான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. போயிட்டு நான் சும்மா சரி போயிட்டு பார்க்கலாம். எங்க வீட்டுலலாம் ரொம்ப எதிர்ப்பு. நான் வந்து எப்படின்னா சீசன் தரதுக்கு முன்னே எலக்ட்ரிக்கல் வேலை செஞ்சிருந்தேன். சீசன் டைம்ல இளநீர் அதுமாரி இல்லைன்னா வேற என்ன சீசன் டைம்ல என்ன வேலை பண்ணுவேன். அப்போ நான் நாடகத்துறைக்கு வர சொல்ல எங்க வீட்டுல ரொம்ப எதிர்ப்பு, நீ நாடகத்துறைக்கே போகக்கூடாது, அது நைட்ல கண்ணு முழிக்கணும், உன்னால முடியாது அப்படின்னு ரொம்ப எதிர்ப்பு பண்ணாங்க. எங்க மாமா ஒருத்தர் காரணம். அதுமாரி சரி சொல்லிட்டு நாடகத்துறைக்கு சரி ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே வந்தேன். வர சொல்ல அப்படியே யூடியூப்ல எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. யூடியூப்ல எடுத்து போட்டோடனே நிறைய ஊர்ல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லிங்கேஷ் நாடக மன்றத்துல சின்ன பையன் யாரோ இருக்காங்க, நான் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன பண்ணா ஒரு சில ஊர்ல நிறைய நடிகர்லாம் ஒத்துழைப்பாங்க. தெய்வ ஓனர்ன்ற முறையில என்ன தெய்வ சொந்த தம்பின்ற முறையில தான் தெய்வ ஓனர் பார்த்துருக்கிறாரு. அவர் ஓனர் என்ன சொல்லுவாங்க, உனக்கு எப்படி இருக்கிறதா விருப்பம் இருக்குதா அப்படி செய்யப்பன்னு சொல்லுவாங்க. அது அது மாதிரி தான் தெய்வம் செஞ்சுட்டு வரேன்.
மணி, நீ முதல் முறையா உள்ள போய் முதல் ரெண்டு நாள் ஆடும்போது ரொம்ப கூச்சப்பட்டு தானே?
ஆமா, ரொம்ப எப்படி சொல்றதுன்னா எதிரி உட்காந்து சிரிப்பாங்க.
ஆஹ்
அந்த இதெல்லாம் ரொம்ப கூச்சமா தான் இருந்துச்சு.
உம்
அதுக்கப்புறம் என் கூட இருக்க சக நடிகர்களும் அப்படிதான் இருப்பாங்க. நீ இன்னும் பண்ண பண்ணதான் இன்னும் ரெண்டு உனக்கு உற்சாகப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
உம் அப்புறம் சரியா போயிடுச்சு எல்லாம்.
அதுக்கப்புறம் சரியா போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நிறைய இடம் பார்க்க சொல்ல அந்த மாதிரி லிங்கேஷ் நாடகமன்றத்தில் பப்னா சார் அந்த தம்பி ஆமாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாலு அடையில வந்து ரசிகர் மாதிரி, அதாவது ஊர் ஊர் வந்து ரசிகர் மாதிரி ஆயிட்டாங்க. அதாவது அக்கா கிட்ட வந்து கேட்பாங்க, அதே மாதிரி வந்து சொல்லிட்டு நான் சின்ன பையன் தான் அந்த கம்பெனி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொன்னாங்க. அக்காவை அதே மாதிரி அந்த ஊருக்கு அனுப்புவாங்க. அந்த ஊர்ல போனோடனே போன்ல பார்க்கறதோட நேரடி பார்க்க இன்னொரு சூப்பரா தான். அது மாதிரி இந்த வருஷம் என்ன பண்றாங்க, அது பக்கத்து பக்கத்து ஊர், அந்த அதாவது ஒரு சென்டர் ஊர்ல வச்சாங்கன்னா அது சுத்தி இருக்கிற ஊர் எத்தனை ஊர்ல பாத்துவாங்களோ அத்தனை ஊர் சுத்தி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த ஊர்ல எந்த அளவுக்கு செஞ்சுன்னா அதோட இரு மடங்கு எங்களோட நாடகத்தை நம்பி கொடுத்தீங்க கொடுப்போம், கண்டிப்பா சிறப்பாக பண்ணி கொடுப்போம். அதாவது நாடகத்துறைக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல நான் வந்து ரொம்ப கூச்சம் தான் பட்டேன். போன மாண்ட
ஆனா யார பார்த்து உனக்கு நாடகத்துல பப்புன் வேஷம் ஆடணுன்ற எண்ணம் வந்தது அது சொல்லு மணி.
எனக்கு வந்து கலைதேவி விக்யானந்த் பார்த்தா பொப்புன்னு ஆனந்த் சொல்லிட்டு நான் வந்து வந்து இடம் பொருள் யாவல் சொல்லி சொல்லி கொடுத்தது வந்து கம்பெனி ஓனர் பச்சை பண்ணா பிளஸ் வந்து சுதானா தான் இடம் பொருள் யாவல் சொல்லி கொடுத்தாங்க.
உம்
இந்த இடத்துல இப்படிதான் பேசணும், அந்த இடத்துல அப்படிதான் பேசணும் சொல்லி கொடுத்ததானா. ஆனா அதுக்கு முன்னாடி நான் செல்போன்ல வந்து வீடியோ பார்ப்பேன். இறந்த இடத்துல வில்லி ரோலாண்ட எப்படி பேசணும், கதாநாயகனாண்ட எப்படி பேசணும், மன்னராண்ட எப்படி பேசணும், வில்லவாசகராண்ட எப்படி பேசணும், அவங்க சொல்றதுக்கு ஆப்போசிட் நம்ம என்ன பேசணும்ட்டு ஃபர்ஸ்ட்லயே ஓரளவுக்கு நான் எந்த அளவுக்கு நம்ம வந்து இடம் பொம்பளை வாசகர்கிட்ட எப்படி பேசணும், மகாராணி கிட்ட எப்படி பேசணும், அது மாதிரிலாம் நான் என்ன பண்ணேன் போன்ல பார்த்து கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனா எனக்கு ஒரு வகையில வந்து பாடம் வந்து அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு பாவனை ஒண்ணுவாங்க. ஒரு பொம்பளை வாசகருக்கு இன்னொரு அவங்களுக்கு குருநாதர் ஒரு பாடம். என்னுடைய பாடம் வந்து கலையை விற்கணும் தான். நீ கூட பார்த்தனா கூட அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். அவருக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அந்த அளவுக்கு எங்களுடைய ஆர்என்எஸ்டி லிங்கேஷ் நாடக மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுங்க, அதே அளவுக்கு சிறப்பாக செஞ்சு தருவோம். அதாவது குழந்தை வந்து பால்வாடியில் இருக்கும். அதாவது போன வருஷம் நான் தை மாசம் ஆறாம் தேதி தான் வந்து நாடகத்துறைக்கு, இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. அதாவது தை மாசம் ஆறாம் தேதி தோனிமேடு மாம்பாக்கம் பக்கத்துல தோனிமேடு, அதாவது நாடகத்துறைக்கு என்னுடைய தாய் கிராமம் தான். அப்போ வந்து நான் வெறும் ஃபேண்ட் ஷர்ட்டோட தான் போறேன். அன்னைக்கு ஒரு சிம்பிளா பவுடர் மட்டும் தான் போட்டு விட்டாங்க, எதுவுமே இல்லை.
நாடகத்துக்கான காஸ்டியூம் எதுவுமே இல்லாம.
அப்போ வெறும் வந்து பேண்ட் ஷர்ட் தான் போனேன். அதுலயே பவு பவுடர் போட்டாங்க. அன்னைக்கு வந்து விட்ட கதைன்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள் என்னும் கடல் கண்டாசுரன் ஆர்ப்பாட்டம் என்று வந்து சப்த கன்னிகளுடைய கதை நடத்தினாங்க.
வரலாறு.
அப்போ போயிட்டு நான் வந்து மகாவிஷ்ணுவாண்ட போயிட்டு காமெடி பண்ண சொல்ல நல்ல வரவேற்பு, மா அதாவது டோனி மெட்டில் நல்ல வரவேற்பு. அந்த ஊர்ல பார்த்துட்டு சுத்தி இருக்கிற ஊர் காமராஜ் நகர் அது மாதிரிலாம் அங்கிருந்து அங்க பார்க்கறதுக்கு வந்தாங்க. அது மாதிரிலாம் வந்து வந்தாங்க. எதுவும் இல்லை. போன வருஷம் எந்த அளவுக்கு எங்களது ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றத்தை கொடுத்துருக்கீங்களோ ஒத்துழைப்பு கொடுத்தீங்களோ அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு உங்களோட ரசிகர் பட்டா ரசிகர்கள் மூலியமாக தான் முடியும். எங்களது ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நகரம் ஆரணி பழைய பேருந்து எதிர்த்தாப்பில் சென்ற வி சிவா அவருடைய மகள் அம்மு மற்றும் பாத்திமன் ஐயா அங்கு சென்றால் எங்களது ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம் சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதே மாதிரி தம்பி ஆஹ் மணி, நான் வந்து உங்ககிட்ட என்ன என்ன இது பண்றேன்னா, ஒரு கம்பெனினா இப்படிதான் இருக்கணும், ஒரு நடிகருங்க இப்படி இருக்கணும், அவங்க கிட்ட நான் இவ்வளவு எதிர்பார்க்கறேன் அப்படின்னு நீ சொல்லும் போதெல்லாம் எல்லாருமே தான் எதிர்பார்க்கறாங்க அப்படின்றதுதான் தோணும்.
ஆமா
ஆனா அவங்களால அதை பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு சில நேரத்துக்கு தோணும். என்னடா இவங்க நம்மள இவ்வளவு கேள்வி கேட்கறாங்களே, இவங்க ஒரு நடிகரா இருந்தா இவங்க இது மாதிரி பண்ணுவாங்களா, இவ்வளவு கேட்கறாங்களே நம்மள அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கும். ஆனா அந்த இடத்த நீ ஃபுல்ஃபில் பண்ண, ஒரு ஒரு ஊர் மக்கள், ஒரு தாம்பூலம் கொடுக்குற ஊர் மக்களா எனக்கு அறிமுகமாயி ஒரு ரசிகனா மாறி நீ இன்னைக்கு ஒரு நடிகரா, நீ என்ன என்னெல்லாம் ஒரு நடிகர் பண்ணணும்னு கேட்டியோ அது எல்லாமே நீ எனக்கு பண் பண்ற.
ஆமா ஆ ஆமா
நிறைய ஊர்ல வந்து போன் பண்ணி சொல்ற அளவுக்கு ஒரு பேரு, உனக்கும் பேர் வாங்கி, நீ நடிக்கிற டீமுக்கும் பேர் வாங்கி கொடுத்து, உன் அக்காவுக்கும் நீ பேர் வாங்கி கொடுக்குற. இது மாதிரி நிறைய ரசிகர்கள் அவங்களுக்குள்ள இருக்கிற ஆர்வம், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த எதிர்பார்ப்பு ஒரு கலைஞனா மாத்தும் நான் நினைச்சு கூட பார்க்கல. அது உனக்கு நீ பண்ணிருக்க, உனக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டு. அதே போல மணி, நீ வந்து தை மாசம் தான் முத முதல்ல நாடகத்துறைக்கு வந்தேன்னு சொன்ன.
ஆ ஆம் ஆமாங்க ஆமாங்க.
நீ வந்து பதினஞ்சாவது நாள் எனக்கு வந்து ஒரு விளம்பரம், ஒரு பிராண்டட் நேம் உனக்கு எனக்கு வருது, எனக்கு என்கிட்ட வந்து சேருது.
ம்
நீ வந்த பதினஞ்சாவது நாள் எனக்கு வருது. ஆனா உனக்கு எத்தனாவது நாள் மேடையில பாராட்டுகள் நடந்தது நீ போன அன்னில இருந்து?
போன அன்னைக்குல இருந்து பாராட்டுதாங்க. அன்னைக்கு போய் தெரிஞ்சு அம்போகம் கூட சொல்ல அந்த சின்ன தம்பி சூப்பரா பண்ணாம்பா அப்படின்ட்டு.
உம் சரி, உனக்கு முதல் முதல்ல இங்க வரும்போது வாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா இப்ப மேடையில இந்த மைக் வைக்கிறத விட அதிகமா சவுண்டு கத்துறி, அது எங்க இருந்து தான் வருது உனக்கு அந்த சவுண்டு?
அதாவது இந்த நாடகத்துறைக்கு வந்து நான் மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஆஹ்
ஏன்னா அந்த துறைக்கு ஃபீல்டில் நம்ம தெரியாம வந்து காலை வச்சுட்டு போலாம் நினைச்சிரு. ஏன்னா நல்லா இருக்கும் வாய்ஸ் திடீர்னு ஃபுல்லா அப்படியே கட்டிடும்.
உம் கண்டிப்பா.
அது மாதிரிலாம் கஷ்டப்பட்டு தொடர்ந்து மூணு மாசம் சித்திரை மாசத்துக்கு மேல கொண்டு வந்து எனக்கு தொண்டையை ரெடி வச்சுருவேன்.
நிறைய நிறைய தலையில அடிச்சுப்பல, அதாவது உன்னுடைய குருநாதர் விக்கி பிரதர் ஃபாலோ பண்றல, அவர் எப்படி தலையில அடிச்சுக்கிறாரு அதே மாதிரி நீயும் பண்ற.
ஆமாங்க ஆமா
இதெல்லாம் பாத்துட்டு வீட்டுல அம்மா வருத்தப்படுறது இல்லையா?
கேட்பாங்க சரின்னு.
ஆஹ்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு தேவை மக்கள் சிரி சிரிக்கணும்.
சூப்பர் மணி. ஒரு வருஷத்து நடிகர் அப்படின்னு உன்னை சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
ஆமா மேடம்.
அந்த அளவுக்கு உனக்கு வந்து அந்த நாடக வெறின்னு சொல்லுவாங்களே அது இருக்கு. இப்ப கூட வந்து உக்காந்ததுல இருந்து அக்கா எனக்கு எப்பதான் தை ஒன்னாம் தேதி போறோம்னு தெரியல, நாடகத்துக்கு போனோம், வெறுப்பா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். இது எல்லா கலைஞர்களுக்கும் உண்டான ஒரு இதுதான்.
ஆமா
ஆனா உங்ககிட்ட அதை நான் இன்னும் நிறைய பாக்குறேன், அந்த மாதிரி எனக்கு நாடகம் வேணும்ட்டு. இப்ப கூட நானா பேட்டி கொடுக்கணும்னு சொல்லி நீயா வந்து உட்காரும் போது கூட உங்க ரெண்டு ஓனர், உங்க ஓனர் வந்திருந்தாரு, உட்காருப்பா சுதாகர், உட்காருப்பா பச்சைப்பா அப்படின்னு சொல்லும் போது இல்ல அவன் ஏதோ பேசணும், மக்கள் கிட்ட பேசணும்னு விரும்புறான், ரசிகர்கள் கிட்ட.
ஆமா
நாங்க பக்கத்துல இருந்தோம்னா அவன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் பேச வராதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. நீ உன் மனசுல இருக்கிற எல்லாமே பேசுற, கண்டிப்பா இந்த எல்லா ரசிகர்களுக்குமே நீ பேசுற எல்லாமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரி, எல்லாத்த பத்தி சொல்லிட்ட. உன் அக்கா வந்து ஒரு புதுசா ஒரு நடிகர் வராங்க, இப்ப நீ புதுசா தான் வந்திருக்க.
ஆமா.
இதுக்கு முன்ன எத்தனையோ பேர் எங்க அப்பா காலத்துல இருந்து அப்படியே நம்ம அப்படியே நம்ம கிட்ட கண்டினியூ ஆகுறவங்க இருக்காங்க. இப்ப நீ புதுசா வந்திருக்கல, உங்க அக்கா எப்படி ஒரு கலைஞர்களை எப்படி பாத்துக்கிற, உங்களுக்கு எல்லாம் எப்படி ஒரு மரியாதை கொடுக்குறேன், எப்படி உங்களை அரவணைக்கிறேன் அப்படிங்கறத பத்தி சொல்லுங்க. திட்டுறேன்னா அதெல்லாம் சொல்லுங்க, ஜாட்டி எடுத்து வளர்சனா.
அக்கா வந்து அம்மு அக்கா வந்து எனக்கு தெரியல பேர் சொல்லி மணி தம்பி, வெறும் மணி கூட கூட மாட்டாங்க, தம்பி தம்பின்னு தான் கூடுவாங்க. இப்ப நேரத்துல அப்பத்துல இருந்தே வந்தா அக்கா எனக்கு இன்னும் சொல்லி கொடுப்பாங்க, இன்னும் நான் இன்னும் நல்லா செய், இன்னும் சிறப்பா பண்ணு, இந்த இடத்துல இப்படி பண்ணு அப்படின்னு அக்கா முழு ஒத்துழைப்பு. அக்கா அக்கா மூலியமா யா இருக்கிற சக நடிகர் மூலியமா எனக்கு தெரியல பிரச்சனை வந்தது கிடையாது. அதே மாதிரி எனக்கு வந்து இருக்கிற இருக்கிற சக நடிகர் வந்து இன்னும் இதை செய் அதை செய் அப்படிதான் ஒத்துழைப்பு பண்ணி இதில் நான் அக்கா மூலியமாவோ இல்லை இருக்கிற நடிகர் மூலியமா அந்த இதில் எந்த குறையும் கிடையாது. பத்து வருஷம் நடிகர்லாம் கூட இருக்கிறாங்க. நான் வந்து இந்த ஒரு வருஷத்துல ஓரளவுக்கு மணி பெறணும்னா அதுக்கு காரணமும் கலைவாணி. அதுதான் எப்பவுமே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாடகத்துல முக்கியமானது கலைவாணி. அந்த அம்மா இல்லைன்னா இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு நான் முன்னேற்றம் அடைஞ்சிருக்க முடியாது. அதனால அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஆனா அந்த அம்மா நினைச்சிருந்தா எப்பவுமே நான் பவுடரை கூட உட்காரும்.